அலைஹிஸ்ஸலாம் பிறந்த நாள் என்ற அடிப்படையில் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுறாங்க. இப்போ நம்மில் சிலர் அறியாமையினாலோ அறிந்தோ இதை கொண்டாடும் விதமாக கிறிஸ்தவர்களுடைய சில அடையாளங்கள், கிறிஸ்துமஸ் மரத்தை பயன்படுத்துவது, ஸ்டாரை பயன்படுத்துவது, அல்லது கிறிஸ்துமஸ் தாத்தாவுடைய அந்த தோற்றத்தை பயன்படுத்துவது, இது போன்ற செயல்களை முஸ்லிம்கள் செய்கிறாங்க. இது சாதாரண ஒரு குற்றம் அல்ல, ஒரு பெரிய குற்றம் என்பதை நம்ம புரியணும். ஏன்னா இந்த பண்டிகை எதை உணர்த்துகிறது என்பதை உணர்ந்தால் நாம் அதன் பக்கம் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டோம். இது எதை உணர்த்துது என்பதை நாம் புரியணும். அப்படியானால் கிறிஸ்தவத்தினுடைய உண்மை என்ன? குர்ஆன் அவர்களை பற்றி என்ன சொல்கிறது? குர்ஆன் அவர்களை நசாரா என்று அழைக்கிறது. நசாரா என்றால் என்ன? இது பற்றியெல்லாம் ஒரு சில விஷயங்களை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் தோன்றிய எல்லா நபிமார்களுடைய மார்க்கத்திற்குமான பொது பெயர் Islam. Islam என்பது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்திற்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு நபியும் உலகத்தில் அனுப்பப்பட்ட காலத்தில் அந்த நபியினுடைய மார்க்கம் எதுவரை இருக்குமோ அது வரைக்கும் அதற்கு பெயர் Islam. அந்த நபியினுடைய காலம் வரைக்கும் அது Islam. அன்றைக்கு அந்த நபியை பின்பற்றக்கூடியவர்கள் முஸ்லிம்கள். இதான் குர்ஆன் நமக்கு கற்றுத் தருகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கம் இருந்த காலத்துல மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தீனுக்கு பெயர் Islam. மூசா அலைஹிஸ்ஸலாமை பின்பற்றுவோருக்கு பெயர் முஸ்லிம்கள். இதான் அடிப்படை. குர்ஆனும் அதைத்தான் சொல்லும். இன்ன தீன இந்தல்லாஹில் Islam. எல்லா காலத்திலும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் Islam. எல்லா நபிமார்களுமே அவர்கள் கொண்டு வந்த கொள்கை ஒன்றுதான். எல்லாருடைய கொள்கையும் ஒரே கொள்கை தான். அவங்களுடைய ஷரியத்துகள், அவங்களுடைய மார்க்க நடைமுறைகள் மாற்றமே தவிர எல்லா நபிமார்களுடைய கொள்கையும் ஒன்று என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, அம்பியாவு குல்லுஹும் இஹ்வத்துன், எல்லா நபிமார்களும் சகோதரர்கள், எல்லா நபிமார்களுடைய தந்தையும் ஒன்றுதான், ஆனால் அவர்களுடைய தாய்மார்கள் வேறு. தாய் என்பது ஷரியத்தை குறிக்கிறது. இந்த ஷரியத்தை தான் வேறே தவிர நபிமார்கள் கொண்டு வந்த அடிப்படையான கொள்கைகள் ஒன்றுதான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை எல்லா நபிமார்களும் ஒரே மார்க்கத்தை தான் கொண்டு வந்தாங்க. இதுதான் அடிப்படை.